நோவாவையும் அவரது பேழையையும் பற்றிய கதையை நீங்கள் நிச்சயமாக கேள்விப்பட்டிருப்பீர்கள். கடவுளின் கட்டளைப்படி ஒரு மாபெரும் கப்பலைக் கட்டிய அந்த நேர்மையாளர் தன் குடும்பத்தையும் அனைத்து உயிரினங்களையும் உலகப் பிரளயத்திலிருந்து காப்பாற்றினார். ஆனால் நோவா முதல் ஆள் இல்ல என்று நான் சொன்னால், பைபிள் தோன்றுவதற்கு மிக முன்னதாகவே பண்டைய மெசபடோமியாவில் கிட்டத்தட்ட அதே போன்ற கதை இருந்ததென்றால், மேலும் உலகின் வேறொரு மூலையில் இந்தியாவிலோ இதற்கான சொந்த பதிப்பு சொல்லப்பட்டதென்றால், இன்று மூன்று மாபெரும் நாகரிகங்களை இணைக்கும் ஒரு மர்மத்திற்குள் நாம் பயணிக்கப் போகிறோம். நோவா, சுமேரிய ஞானி உட்னாபிஷ்டிம் மற்றும் மனித குலத்தின் மூதாதை மனு ஆகியோரைப் பற்றி நாம் தெரிந்து கொள்ளப் போகிறோம். நாம் இந்த கதைகளை ஆழமாக ஆராய்வோம். முக்கிய கேள்விக்கு விடையளிக்க முயற்சிப்போம். ஏன் இவர்கள் அனைவரும் ஆயிரக்கணக்கான கிலோமீட்டராலும் பல நூற்றாண்டுகளாலும் பிரிக்கப்பட்டிருந்தும் ஒரே விஷயத்தைப் பற்றி எழுதினார்கள்? இது ஒரு எளிய தற்செயலா? அல்லது வேறொரு மூலத்திலிருந்து எடுக்கப்பட்டதா? அல்லது இதற்கும் மேலான ஒன்றா? இது வெறும் கட்டுக்கதையா அல்லது நிஜமான சம்பவமா? நீங்கள் என்ன நினைக்கிறீர்கள் என்பதை இப்போதே கமெண்ட்களில் எழுதுங்கள். வாருங்கள், ஆரம்பிக்கலாம். நம் நாயகர்களை ஒப்பிடுவதற்கு முன் ஆதாரங்களைப் பற்றி தெரிந்து கொள்வோம். நோவாவின் கதை பழைய ஏற்பாட்டின் முதல் புத்தகமான ஆதியாகமத்திலிருந்து நமக்கு தெரிய வருகிறது. இந்த உரை இறுதியாக சுமார் கிமு 5ஆம் நூற்றாண்டில் வடிவமைக்கப்பட்டதாக கருதப்படுகிறது. உட்னாபிஷ்டிமின் கதை இதைவிட மிகவும் பழமையானது. இது பண்டைய பாபிலோனியாவின் மிகச் சிறந்த இலக்கியப் படைப்பான புகழ்பெற்ற கில்கமேஷ் காவியத்தின் ஒரு பகுதியாகும். களிமண் பலகைகளில் பதிவு செய்யப்பட்ட காவியத்தின் மிக முழுமையான பதிப்புகள் கிமு 13ஆம் நூற்றாண்டு முதல் 11ஆம் நூற்றாண்டு வரையிலான காலத்தைச் சேர்ந்தவை. ஆனால் அந்த கதை இதைவிட இன்னும் பழமையானது. அடுத்து மனுவை பற்றிய கதை கிமு 8ஆம் நூற்றாண்டு முதல் 6ஆம் நூற்றாண்டுக்கு இடையில் தொகுக்கப்பட்ட பழங்கால இந்திய வேத நூலான சதபத பிராமணத்தில் காணப்படுகிறது. 9 உப்பி. ஆகவே நமக்கு முன் மூன்று வெவ்வேறு கலாச்சாரங்கள், மூன்று வெவ்வேறு காலங்கள் மற்றும் மூன்று வெவ்வேறு நூல்கள் உள்ளன. ஆனால் நீங்கள் இப்போது பார்க்கப் போவது போல் இவற்றில் உள்ள கதைக்கரு வியக்கத்தக்க வகையில் ஒன்றாகவே இருக்கிறது. நாம் மிகப் பழமையான பதிப்பிலிருந்து தொடங்குவோம். அது உட்னாபிஷ்டிமின் கதை. பண்டைய மெசொப்பொத்தேமியாவையும் ஷுருப்பாக் எனும் நகரத்தையும் உங்கள் கண்முன் கொண்டு வாருங்கள். இங்கேதான் நமது கதாநாயகன் உட்னாபிஷ்டிம் வாழ்ந்தார். இவருடைய பெயருக்கு வாழ்வை கண்டடைந்தவன் என்று அர்த்தம். ஒரு நாள் சத்தமிட்டும் தொல்லை கொடுத்தும் வந்த மனித குலத்தின் மீது கோபமடைந்த கடவுள்கள் அவர்களை அழித்துவிட முடிவெடுத்தார்கள். ஆனால் கடவுளர்களில் ஒருவரான ஞானக் கடவுள் ஈயா ஈயே மட்டும் மனிதர்கள் மீது பரிவு கொண்டவராக இருந்தார். மற்ற தெய்வங்களுக்கு தான் கொடுத்த சத்தியத்தை அவரால் நேரடியாக மீற முடியாது. அதனால் அவர் ஒரு தந்திரத்தை கையாள்கிறார். ஈயா உட்னாபிஷ்டிமின் நாணல் குடிசைக்கு அருகில் சென்று சுவரை பார்த்து பேச ஆரம்பிக்கிறார். வரப்போகும் பிரளயம் பற்றி சுவற்றுடன் பேசிய அவர் தனது குடும்பத்தையும் எல்லா உயிரினங்களின் வித்துக்களையும் காப்பாற்றுவதற்காக ஒரு பிரம்மாண்டமான கப்பலை கட்டும்படி உட்னாபிஷ்டிமுக்கு கட்டளையிடுகிறார். இந்த காட்சியை கற்பனை செய்து பாருங்கள். ஒரு சாதாரண குடிசையில் இருக்கும் ஒரு மனிதர் தனது வீட்டின் சுவர்களிலிருந்து வெளிவரும் கடவுளின் குரலை கேட்கிறார். அந்த குரல் உலகத்தின் முடிவை பற்றி அறிவிக்கிறது. இது மிகவும் சுவாரஸ்யமான தொடக்கம், இல்லையா? ஈயா கடவுள் ஊத்னாபிஷ்டிமுக்கு மிக மிக துல்லியமான கட்டளைகளை வழங்குகிறார். இந்த கப்பல் 120 முழம் பக்க அளவு கொண்ட ஒரு பிரம்மாண்டமான கனசதுரமாக இருக்க வேண்டும். உள்ளே 7 தளங்கள் இருக்க வேண்டும். ஒவ்வொரு தளமும் 9 பிரிவுகளாக பிரிக்கப்பட வேண்டும். ஊத்னாபிஷ்டிம் கப்பலின் வெளிப்புறத்தையும் உட்புறத்தையும் நீர் புகாதபடி தாரால் பூச வேண்டும். இந்த வேலை மிகவும் பிரம்மாண்டமானது. இதனால் அக்கம் பக்கத்தினர் நிச்சயமாக கேள்வி எழுப்புவார்கள் என்று ஊத்னாபிஷ்டிம் உணர்ந்தார். அப்போது ஈயா அவருக்கு ஒரு பதிலை கற்றுக் கொடுத்தார். நான் என்லில் கடவுளுக்கு கோபத்தை ஏற்படுத்திவிட்டேன். அதனால் நான் இப்போது ஈயாவின் ஆட்சிப் பகுதிக்குச் செல்ல வேண்டும் என்று சொல். கப்பலை கட்டி முடிக்க 7 நாட்களானது. இந்த காலகட்டத்தில் ஊத்னாபிஷ்டிம் தன் தங்கம், வெள்ளி, தன் குடும்பம், உதவ வந்த அனைத்து கைவினைஞர்கள், அத்துடன் கால்நடைகள், காட்டு மிருகங்கள் என அனைத்தையும் கப்பலில் ஏற்றினார். அந்த நீரில் மிதக்கும் பிரம்மாண்டமான கனசதுரத்தை கற்பனை செய்து பாருங்கள். இது பேரழிவை சந்திக்க தயாராக இருக்கும் ஒரு மிதக்கும் நகரம். இவ்வளவு பழமையான ஒரு நூலுக்கு இந்த திட்டத்தின் விவரங்கள் எவ்வளவு துல்லியமாக இருக்கின்றன என்பதை நீங்கள் ஒப்புக்கொள்கிறீர்களா? அப்பொழுது வெள்ளம் ஆரம்பமானது. கில்கமேஷ் காவியத்தில் இந்த நிகழ்வு கற்பனை செய்ய முடியாத தீவிரத்துடன் விவரிக்கப்பட்டுள்ளது. புயலின் கோரம் எந்த அளவிற்கு இருந்ததென்றால் கடவுள்களே கூட அஞ்சி நடுங்கினர். அவர்கள் அணுவின் வானத்தில் ஏறி சுருண்டு நாய்களைப் போல பயத்தில் உட்கார்ந்திருந்தார்கள். 6 நாட்களும் 7 இரவுகளும் அந்த புயல் வெறித்தனமாகச் சீறியது. உலகம் முழுவதுமே இருளில் மூழ்கியது. மொத்த மனித குலம் அனைத்தும் மண்ணாக மாறியது. 7வது நாளில் புயல் ஓய்ந்த போது உத்னாபிஷ்டிம் பலகணி விண்டோ வழியாக பார்த்தார். அங்கே உலகம் முடிவே இல்லாத கடலாக மாறிப்போயிருந்தது. அவர் மண்டியிட்டு அழுதார். அது காப்பாற்றப்பட்ட மகிழ்ச்சியை குறிக்கவில்லை, மாறாக அழிந்து போன உலகத்திற்கான ஆழ்ந்த துக்கத்தை குறிக்கிறது. இது மிகவும் மனிதத்தன்மையான மற்றும் சோகமான ஒரு அம்சம். அவருடைய பேழை ஆர்க் நிசிர் மலையை அடைந்தது. அந்த காட்சியை கற்பனை செய்து பாருங்கள். மலையின் உச்சியில் தனித்து கிடக்கும் ஒரு கப்பல், அதைச் சுற்றி சடலங்கள் மிதக்கும் மௌனமான நீர்ப்பரப்பு.
கப்பல் நின்ற பிறகு உத்னபிஷ்டிம் மேலும் 7 நாட்கள் காத்திருந்தார். அதன் பிறகு வெள்ள நீர் வடிந்து விட்டதா என்று சோதிக்க தீர்மானித்தார். அவர் ஒரு புறாவை வெளியே அனுப்பினார். ஆனால் அது ஓய்வெடுக்க ஓரிடம் கூட கிடைக்காமல் திரும்பியது. அடுத்ததாக ஒரு தகைவிலான் பறவையை அனுப்பினார். அதுவும் திரும்பிவிட்டது. இறுதியாக அவர் ஒரு காகத்தை வெளியே அனுப்பினார். நீர் வடிந்து விட்டதைக் கண்ட காகம் தனக்கான உணவையும் கண்டறிந்து அதன் பிறகு திரும்பவே இல்லை. இதை புரிந்து கொண்ட உத்னபிஷ்டிம் நிலம் மீண்டும் வாழிடமாகிவிட்டதை அறிந்தார். அவர் பேழையிலிருந்து வெளியே வந்து கடவுளர்களுக்கு ஒரு பலியை காணிக்கை செலுத்தினார். இங்கே ஒரு சுவாரஸ்யமான தகவல் வெளிப்படுகிறது. வெள்ளத்தின் காரணமாக மனிதர்களின் காணிக்கைகள் கிடைக்காமல் பசியிலிருந்த தெய்வங்கள் ஈக்களைப் போல அந்த பலிக்கு மேல் மொய்த்தனர். உத்னபிஷ்டிம் பிழைத்திருப்பதைக் கண்டு அவர்கள் மகிழ்ச்சியடைந்தனர். ஆனால் வெள்ளத்தை உண்டாக்கியவரான கடவுள் என்லில் யாரோ ஒருவர் தப்பித்தது கண்டு கடும் கோபமடைந்தார். இறுதியாக கடவுள் ஏயா என்லில்லை அமைதிப்படுத்தி அதை ஏற்றுக்கொள்ளும்படி சம்மதிக்க வைத்தார். இந்த மன உறுதிக்காக கிடைத்த பரிசாக உத்னபிஷ்டிம் மற்றும் அவரது மனைவி இருவரும் அமரத்துவத்தை பெற்றனர். நாடகத்தன்மை மற்றும் நுணுக்கமான விவரங்கள் நிறைந்த இந்த கதை நாம் செய்யவிருக்கும் ஒப்பீட்டிற்கான ஒரு முக்கிய அடிப்படையாக இருக்கும். இப்போது நாம் பைபிளின் உலகத்திற்கு நோவாவின் கதைக்குச் செல்வோம். இங்கே வெள்ளத்திற்கான காரணம் முற்றிலும் வேறுபட்டது. அது ஒரு தார்மீகத் தன்மையைக் கொண்டது. பூமியில் மனிதர்களின் தீமை மிகுதியாயிற்று என்றும் அவர்களின் இருதயத்தின் எண்ணங்கள் எப்பொழுதும் தீமையையே நாடியது என்றும் கடவுள் காண்கிறார். மனிதகுலம் பாவத்தில் மூழ்கிவிட்டது. அவர்களை சிருஷ்டித்ததற்காக கடவுள் மனம் வருந்துகிறார். ஆனால் இந்த பொதுவான சீரழிவுக்கு மத்தியில் அவர் ஒரு நீதியுள்ள மனிதனைக் கண்டார். அவரே நோவா. இங்கே தெய்வங்களின் ஆலோசனை அல்லது அவர்களில் ஒருவரின் தந்திரம் எதுவும் இல்லை. மாறாக தார்மீக ரீதியாக நியாயப்படுத்தப்பட்ட ஆனால் பயங்கரமான ஒரு முடிவை எடுக்கும் ஒரே கடவுள் இருக்கிறார். இதுவே முக்கிய வேறுபாடு. மெசபடோமிய புராணக் கதைகளில் மக்கள் தொந்தரவு செய்வதால் தெய்வங்கள் அவர்களை அழிப்பார்கள் என்றால், பைபிளிலோ இந்த வெள்ளம் என்பது தெய்வீக நீதியின் செயல். இது பாவத்திற்கான தண்டனை. அதே சமயம் ஒரு நீதியுள்ள மனிதனை தலைவராகக் கொண்டு புதிய தொடக்கத்திற்காக உலகைச் சுத்திகரிக்கும் வழிமுறையாகவும் அமைகிறது. உத்னபிஷ்டிமுக்கு கட்டளையிட்டதைப் போலவே நோவாவுக்கும் துல்லியமான கட்டளைகள் வழங்கப்படுகின்றன. கடவுள் அவரிடம் சொல்கிறார், நீ கோஃபர் மரத்தினால் உனக்காக ஒரு பேழையை உருவாக்கு. அந்த பேழையில் அறைகளை அமைத்து அதற்கு உள்ளேயும் வெளியேயும் கீலால் பூசு. அதன் அளவுகளும் குறிப்பிடப்பட்டுள்ளன. அவை பாபிலோனிய அளவுகளிலிருந்து வேறுபட்டிருந்தாலும் கூட நீளம் 300 முழம், அகலம் 50 முழம், உயரம் 30 முழம். இது கனசதுரம் அல்ல, மாறாக நாம் இன்று கப்பல் என்று நினைக்கும் வடிவத்தைப் போன்ற நீண்ட கப்பலாகும். இந்த பேழையில் 3 தளங்கள் இருக்க வேண்டும். நோவா தன்னுடைய மனைவி, 3 மகன்கள் மற்றும் அவர்களுடைய மனைவிகளையும் தன்னுடன் அழைத்துச் செல்ல வேண்டும். அதோடு நிச்சயமாக விலங்குகளையும் அழைத்துச் செல்ல வேண்டும். ஆனால் இதில் ஒரு முக்கியமான வேறுபாடு உள்ளது. அசுத்தமான விலங்குகளை ஒரு ஜோடியும் சுத்தமான விலங்குகளை 7 ஜோடிகளும் எடுத்துச் செல்ல வேண்டும். வெள்ளத்திற்குப் பிறகு உயிரினங்களின் வம்சத்தை அழிக்காமல் பலி கொடுக்க இது உதவும். இதுவே விவிலியக் கதையின் சடங்கு ரீதியிலான மற்றும் தார்மீக பரிமாணத்தை வலியுறுத்தும் மற்றொரு அம்சமாகும். வரவிருக்கும் பேரழிவை நம்பாத அக்கம் பக்கத்தினர் கேலி செய்து கொண்டிருக்க, நோவாவும் அவர் குடும்பத்தினரும் இந்த பிரம்மாண்டமான பேழையை கட்டிய அந்த மகத்தான உழைப்பை கற்பனை செய்து பாருங்கள். அதோ அந்த பேரழிவு நாள் வந்தே விட்டது. இதை விவிலியம் இப்படி விவரிக்கிறது. ஆழத்தின் ஊற்றுக்கால்கள் யாவும் உடைக்கப்பட்டன, வானத்தின் மதகுகளும் திறக்கப்பட்டன. 40 பகலும் 40 இரவும் தண்ணீர் பூமியின் மீது இடைவிடாமல் ஊற்றப்பட்டது. அது மேலும் மேலும் உயர்ந்து மிக உயரமான மலைகளையும் மூழ்கடித்தது. நிலத்தில் இருந்த எல்லா உயிரினங்களும் அழிந்தன. நோவாவும் பேழையில் அவனுடன் இருந்தவர்களும் மட்டுமே தப்பிப் பிழைத்தனர். உதனாபிஷ்டிமின் உட்னபிஷ்டிம் 6 நாள் புயலுடன் ஒப்பிடுகையில் விவிலிய பிரளயம் மிக நீண்ட கால மற்றும் மிகப்பெரிய அளவிலான நிகழ்வாகும். 40 நாட்களுக்கு தண்ணீர் நிரம்பியது. அதன் பிறகு மேலும் 150 நாட்களுக்கு அது பூமியை மூடியிருந்தது. நோவா பேழையில் கழித்த மொத்த காலம் ஒரு வருடத்திற்கும் மேலாகும். அழிந்து போன உலகத்தின் மீது ஒரு மரப்பெட்டிக்குள் அடைபட்டு அலைகளில் ஆடிக்கொண்டிருந்த மனிதர்களின் மனநிலையை ஒருவர் கற்பனை மட்டுமே செய்ய முடியும். இது இறைவனின் கோபம் பற்றிய கதை மட்டுமல்ல, இது அசாத்திய பொறுமை மற்றும் நம்பிக்கை பற்றியதுமாகவும். இறுதியாக வெள்ள நீர் வடியத் தொடங்குகிறது. பேழையானது ஆர்க் அராரத் மலைகளில் நிலை கொள்கிறது. இங்கேயும் உத்னபிஷ்டிமின் கதையுடன் மற்றொரு வியக்கத்தக்க ஒற்றுமையைக் காண்கிறோம். நோவாவும் நிலம் தென்படுகிறதா என்று சோதிக்க முடிவெடுக்கிறார். முதலில் அவர் ஒரு காகத்தை அனுப்புகிறார். அது நிலம் வற்றும் வரை பறந்து சென்று மீண்டும் வந்து கொண்டிருந்தது. அதன் பிறகு அவர் 7 நாட்கள் இடைவெளி விட்டு 3 முறை ஒரு புறாவை வெளியே அனுப்புகிறார். முதல் முறை புறா வெறுங்கையுடன் திரும்பி வருகிறது. இரண்டாம் முறை அது தன் அலகில் ஒரு புதிய ஒலிவ இலையுடன் வருகிறது. இது வெள்ளம் வடிந்து மீண்டும் உயிர் உருவாகிறது என்பதற்கான அடையாளம். மூன்றாம் முறை புறா திரும்பி வரவில்லை. எனவே வெளியே வரலாம் என்பதை நோவா புரிந்து கொள்கிறார். இந்த பறவை காட்சி கில்கமேஷ் காவியத்தில் உள்ள ஒரு நிகழ்வின் கிட்டத்தட்ட அச்சு அசல் நகலாகும். பறவைகளின் வகைகள் மற்றும் சில நுணுக்கமான வேறுபாடுகள் இருந்தாலும் இந்த கருப்பொருள் முற்றிலும் ஒன்றே.
பேழையிலிருந்து வெளியே வந்ததும் நோவா முதலில் செய்தது ஒரு பலிபீடத்தை கட்டி சுத்தமான விலங்குகளைக் கொண்டு கடவுளுக்கு பலி செலுத்தியதுதான். மீண்டும் மெசபடோமிய புராணக் கதையில் நடந்தது போலவே கடவுள் அந்த இனிமையான நறுமணத்தை முகர்ந்து பார்த்தார். இந்த காணிக்கைதான் கடவுளுக்கும் மனிதகுலத்துக்கும் இடையேயான ஒரு புதிய உடன்படிக்கையின் அடையாளமாக மாறியது. இனிமேல் ஒருபோதும் ஜலப்பிரளயத்தால் உயிரினங்கள் அனைத்தையும் அழிக்க மாட்டேன் என்று கடவுள் உறுதியளிக்கிறார். அந்த வாக்குறுதியின் அடையாளமாக அவர் மேகங்களில் வானவில்லை வைக்கிறார். உத்னாபிஷ்டிம்மைப் போலல்லாமல் நோவாவுக்கு தனிப்பட்ட நித்திய வாழ்வு, சாகா வரம் கிடைக்கவில்லை. மாறாக அவருக்கு கிடைத்த வெகுமதி மனிதகுலம் முழுமைக்குமான கடவுளின் வாக்குறுதியாகும். பாவத்திலிருந்து சுத்திகரிக்கப்பட்ட ஒரு புதிய உலகத்தின் மூதாதையராக அவர் மாறுகிறார். இப்படித்தான் விவிலியத்தின் இந்த கதை முடிவடைகிறது. நாம் பார்த்தபடி இந்த கதையானது மிகத் தொன்மையான சுமேரியன் புராணக் கதையிலிருந்து நோக்கங்களில் அடிப்படையான வேறுபாடுகளையும் அதே சமயம் விவரங்களில் வியக்க வைக்கும் ஒற்றுமைகளையும் கொண்டுள்ளது. இப்போது நாம் இன்னும் கிழக்கே தொன்மையான இந்தியாவிற்கு பயணித்து மனுவைப் பற்றி தெரிந்து கொள்ளலாம். மனுவின் கதை மற்ற புராணக் கதைகளைப் போல கனவிலோ அல்லது சுவரில் எழுதிய செய்தியாகவோ ஆரம்பிக்கவில்லை. அது மிகவும் தனிப்பட்ட, நெகிழ வைக்கும் ஒரு சந்திப்பாகத் தொடங்கியது. மனித குலத்தின் மூதாதையாக கருதப்படும் மனு ஒரு நாள் ஆற்றில் புனித நீராடிக் கொண்டிருந்தார். அவர் கையில் நீரை அள்ளியபோது உள்ளே ஒரு குட்டி மீன் இருப்பதைக் கண்டார். அந்த மீன் மனித குரலில் அவரிடம் பேசி தன்னை பாதுகாக்கும்படி வேண்டியது. அது, என்னை வளர்த்தால் நான் உன்னை காப்பாற்றுவேன் என்று கூறியது. மனு அந்த மீன் மீது இரக்கம் கொண்டு அதை ஒரு தண்ணீர் குடத்தில் வைத்தார். ஆனால் அந்த மீன் நம்ப முடியாத வேகத்தில் வளர ஆரம்பித்தது. விரைவில் அதற்கு குடம் போதவில்லை. பிறகு குளம், அதன் பிறகு ஏரி என ஒவ்வொன்றாக அது நிரம்பி வழிந்தது. இறுதியில் மனு அதை சமுத்திரத்தில் விட வேண்டியிருந்தது. இந்த நம்ப முடியாத காட்சியை கற்பனை செய்து பாருங்கள். ஒரு மனிதன் ஒரு சிறிய மீனை பராமரிக்கிறான். அதுவோ அவன் கண் முன்னாலேயே ஒரு பிரம்மாண்டமான உயிரினமாக மாறிவிடுகிறது. மனு அந்த மீனை கடலில் விடும்போது அது அவனிடம் ஒரு பெரும் ரகசியத்தை வெளிப்படுத்தியது. அது வெறும் மீன் அல்ல, அது மகாவிஷ்ணுவின் அவதாரமான மத்ஸ்யாவாகும். அது ஒரு முக்கிய எச்சரிக்கையோடு வந்திருந்தது. அந்த மீன் வடிவில் வந்த கடவுள் விரைவில் ஒரு மாபெரும் பிரளயம் வரப்போவதாகவும் அது பூமியில் உள்ள அனைத்து உயிர்களையும் அழிக்கப் போவதாகவும் மனுவிடம் கூறினார். ஒரு கப்பலை கட்டும்படி அது அவனுக்கு ஆணையிட்டது. ஆனால் அதற்கான வழிமுறைகள் சற்றே வேறுபட்டிருந்தன.
உத்னபிஷ்டிம் மற்றும் நோவா போன்றோர் பெற்ற விரிவான வரைபடங்களைப் போலல்லாமல் மனுவுக்கு கிடைத்தது பொதுவான ஒரு கட்டளைதான்: கப்பலை கட்டு, காத்திரு. பிரளயம் தொடங்கியதும் அவன் அனைத்து தாவரங்களின் விதைகளையும் மற்றும் சப்த ரிஷிகள் எனப்படும் 7 மகா முனிவர்களையும் தன்னுடன் அழைத்துக் கொண்டு கப்பலில் ஏற வேண்டும். இங்கு அனைத்து உயிரினங்களையும் காப்பாற்றுவதிலிருந்து விலகி ஞானத்தை பாதுகாப்பதில் ரிஷிகளின் மூலம் மற்றும் வாழ்வின் அடித்தளத்தை பாதுகாப்பதில் விதைகளின் மூலம் கவனம் திரும்புகிறது. இது இந்து மதத்தின் தத்துவ மற்றும் ஆன்மீக மதிப்புகளை ஆழமாக பிரதிபலிக்கிறது. பெரும் பிரளயம் தொடங்கியபோது மீன் சொன்னபடியே மனு எல்லாவற்றையும் சரியாகச் செய்தார். அவர் சப்த ரிஷிகளுடனும் விதைகளுடனும் அந்த கப்பலில் ஏறினார். சீறி பாயும் அலைகள் கப்பலைச் சுற்றி வளைத்து அதை அங்குமிங்குமாக தூக்கி வீசின. ஆனால் அந்த நேரத்தில் பிரம்மாண்டமான மத்ஸ்ய மீன் அங்கே தோன்றியது. அதன் தலையில் ஒரு கொம்பு இருந்தது. கட்டளையிட்டபடி மனு தன் கப்பலை அந்த கொம்போடு ராட்சத நாகமான வாசுகியை கயிறாக பயன்படுத்தி இணைத்தார். அந்த தெய்வீக மீன் சீற்றம் மிகுந்த சமுத்திரத்தின் ஊடாக கப்பலை இழுத்துச் சென்றது. இந்த தனிப்பட்ட அம்சம் இந்திய புராண கதைக்கு மட்டுமே உரியது. இதில் மீட்பு என்பது ஒரு மூடிய பேழையில் சும்மா காத்திருப்பது அல்ல. மாறாக இது தெய்வீக வழிகாட்டுதலின் கீழ் நடக்கும் ஒரு துடிப்பான பயணம். இந்த வலிமை மிக்க காட்சியை கற்பனை செய்து பாருங்கள். ஒரு சிறிய கப்பல் பிரம்மாண்டமான ஒளிரும் மீனுடன் பிணைக்கப்பட்டு புயலையும் குழப்பத்தையும் கிழித்துக் கொண்டு செல்கிறது. அழிவு நிறைந்த உலகில் அது ஓர் ஒழுங்கின் தீவாகத் திகழ்கிறது. மச்ச அவதார மீன் மனுவின் கப்பலை இமயமலையாக கருதப்படும் வடக்கின் உயரமான சிகரத்திற்கு கொண்டு போய் சேர்த்தது. வெள்ளம் வடிந்தபோது மனு 7 முனிவர்களுடன் பூமியில் தப்பிப் பிழைத்த ஒரே மனிதனாக நின்றார். மனித இனத்தை மீண்டும் உருவாக்க அவர் ஒரு பெரிய யாகத்தைச் செய்தார். அந்த யாகத்தில் அவர் நெய், தயிர் மற்றும் மோரை நீருக்குள் வார்த்தார். ஒரு வருடத்திற்குப் பிறகு அந்த பலியின் விளைவாக இடா என்றொரு பெண் தோன்றினாள். அவள் அவருக்கு மகளாக ஆனாள். அவளுடன் சேர்ந்தே மனுவும் மனித குலத்தை மறுபடியும் உருவாக்கினார். இந்த கதை கடவுளுடனான ஒரு உடன்படிக்கை அல்லது மரணமின்மை வழங்கப்படும் ஒரு உறுதிமொழியுடன் முடிவடையவில்லை. மாறாக மனிதனுக்கும் தெய்வீக சக்திக்கும் இடையிலான கூட்டுப் படைப்பின் செயலாகவே இது முடிகிறது. மனு வெறும் தப்பிப் பிழைத்தவராக மட்டுமில்லாமல் புதிய மனித குலத்தின் தந்தையாகவும் இந்த புதிய சகாப்தத்தில் உள்ள அனைத்து மக்களுக்கும் மூலவராக, அதாவது மூதாதையராகவும் மாறுகிறார். இது மிகவும் அர்த்தமுள்ள ஒரு குறியீட்டு முடிவு. இப்போது எல்லாவற்றையும் ஒன்றாக இணைத்து இந்த அதிர்ச்சியூட்டும் ஒற்றுமைகளை கவனிக்கலாம். முதலாவது, தெய்வீக எச்சரிக்கை. இந்த மூன்று கதைகளிலும் தேர்ந்தெடுக்கப்பட்ட கதாநாயகன் கடவுள் ஏ யாஹ்வே, யாவே அல்லது விஷ்ணுவின் அவதாரம் என யாராக இருந்தாலும் ஒரு தெய்வீக சக்தியால் வரவிருக்கும் பேரழிவு குறித்து எச்சரிக்கப்படுகிறார். இரண்டாவது, மீட்புப் படகை கட்டுதல். வெள்ளப் பிரளயத்திலிருந்து தப்பிப் பிழைக்க ஒரு கப்பல், பேழை அல்லது படகு கட்டுமாறு அந்த ஹீரோவுக்கு அறிவுறுத்தப்படுகிறது. இந்த மூன்று கதைகளில் இரண்டில் துல்லியமான தொழில்நுட்ப விவரங்கள் கூட வழங்கப்படுகின்றன. மூன்றாவது, உயிர்களை காப்பாற்றுதல். கதாநாயகன் தன்னையும் தன் குடும்பத்தையும் மட்டுமல்லாமல் உயிர் விதைகளையும் காப்பாற்றுகிறார். அது அனைத்து உயிரினங்களிலும் ஜோடிக்கு ஒன்று, எல்லா உயிர்களின் விதை அல்லது அனைத்து தாவரங்களின் விதைகள் என எதுவாக இருந்தாலும் பல்லுயிர்த் தன்மையை பாதுகாக்கும் இந்த கருத்து மூன்று புராணங்களிலும் ஆழமாக வேரூன்றியுள்ளது. அந்த ஒப்புமைகளின் பட்டியலை தொடர்வோம். நான்காவது அம்சம், உலகளாவிய பேரழிவு. எல்லா வரலாறுகளிலும் பூமியில் உள்ள உயிரினங்கள் அனைத்தையும் அழிக்கும் அளவிற்கு மிகப்பெரிய ஒரு பிரளயம், வெள்ளம் விவரிக்கப்படுகிறது. இது ஒரு உள்ளூர் வெள்ளப்பெருக்கு அல்ல, மாறாக உலகையே பாதித்த ஒரு மிகப்பெரிய ஊழிக்காலம். ஐந்தாவது அம்சம், மலையில் தங்குதல். வெள்ளப்பெருக்கு முடிந்த பிறகு அந்த மீட்புக் கப்பல் ஒரு உயரமான மலையின் சிகரத்தில் நிலை கொள்கிறது. அது நிசிர், அராரத் அல்லது இமயமலையாக இருக்கலாம். இது சுத்திகரிக்கப்பட்ட உலகின் மிக உயர்ந்த இடத்திலிருந்து ஒரு புதிய வாழ்க்கை ஆரம்பிப்பதை குறிக்கிறது. ஆறாவது அம்சம், காப்பாற்றப்பட்ட பின் பலி கொடுத்தல். கரையை அடைந்தவுடன் அந்த நாயகன் முதலில் செய்வது தங்களை காப்பாற்றிய தெய்வங்களுக்கு நன்றி தெரிவிக்கும் விதமாக பலி செலுத்துவதுதான். ஏழாவது அம்சம், அந்த நாயகன் புதிய மனித குலத்தின் மூதாதையராகிறார். நோவா, உத்னாபிஷ்டிம் மற்றும் மனு இவர்கள் அனைவரும் ஒரு புதிய உலகிற்கு துவக்கம் கொடுக்கிறார்கள். ஒத்துக்கொள்கிறீர்களா? சுதந்திரமாக வளர்ந்ததாக தோன்றும் பல்வேறு கலாச்சாரங்களில் இத்தனை பெரிய எண்ணிக்கையிலான ஒற்றுமைகள் இருப்பது வெறும் தற்செயல் நிகழ்வாக இருக்க முடியாது. அப்படியானால் இந்த வியக்கத்தக்க ஒற்றுமையை நாம் எப்படி விளக்குவது? இதற்கு இரண்டு முக்கியமான கோட்பாடுகள், தியரிஸ் உள்ளன. முதலாவது, கலாச்சார பரவல் அல்லது எளிமையாகச் சொல்வதென்றால் அடுத்தவரிடமிருந்து கடன் வாங்குதல் என்ற கோட்பாடுதான். நாம் ஏற்கனவே பார்த்தது போல் இந்த மூன்றில் மெசபடோமியாவின் வெள்ளக்கதைதான் மிகவும் பழமையானது. மெசபடோமியா நாகரிகத்தின் தொட்டிலாக இருந்தது. அது வர்த்தக மற்றும் கலாச்சார பாதைகளின் பரபரப்பான மையமாக திகழ்ந்தது. ஆகவே இந்த வலிமை மிக்க நாடகத்தன்மை கொண்ட கதை வாயால் சொல்லப்பட்டு வியாபாரிகள் மற்றும் வணிகக் குழுக்களுடன் பயணம் செய்திருக்க வாய்ப்பு அதிகம். மற்ற கலாச்சாரங்களுக்குள் அது நுழைந்தபோது உள்ளூர் நம்பிக்கைகள் மற்றும் அறநெறிகளை உள்வாங்கிக் கொண்டு தன்னைத் தானே மாற்றிக்கொண்டது.
உதாரணமாக, யூதர்களிடம் இது கடுமையான ஒரே தெய்வ வழிபாட்டு மற்றும் நீதி போதனை சார்ந்த தன்மையைப் பெற்றது. அதே சமயம் இந்துக்களிடம் இது ஒரு தத்துவார்த்த ஆழத்தையும் காலச் சுழற்சி பற்றிய கருத்தையும் உள்வாங்கிக் கொண்டது. இந்த கதையை ஒரு வரைபடத்தில் கற்பனை செய்து பாருங்கள். அது ஒரு சிறு தீப்பொறி போல ஒரு இனத்திடம் இருந்து மற்ற இனத்துக்குப் பயணிக்கிறது. தன் நிறத்தையும் வடிவத்தையும் மாற்றிக்கொண்டாலும் அதன் மையக் கருத்தை மட்டும் தக்க வைத்துக் கொள்கிறது. இந்த கோட்பாடு பல விஷயங்களை விளக்க உதவுகிறது. உதாரணமாக, மெசபடோமியாவுக்கும் பண்டைய இஸ்ரேலுக்கும் இடையிலான புவியியல் நெருக்கம் விவிலியக் கதையை அவர்கள் கடன் வாங்கியிருக்கலாம் என்பதை தெளிவாக உணர்த்துகிறது. பல விவரங்கள், குறிப்பாக பறவைகள் பற்றிய பகுதி, மிகவும் ஒத்திருப்பதால் இவை தனித்தனியாக தோன்றியிருக்க வாய்ப்பில்லை. இந்தியாவுடனான தொடர்பு அவ்வளவு தெளிவாக இல்லை என்றாலும் சிந்து சமவெளிக்கும் மெசபடோமியாவுக்கும் இடையில் மிகப் பழங்காலத்திலிருந்தே வர்த்தக மற்றும் கலாச்சாரத் தொடர்புகள் இருந்தன. ஆனாலும் இந்த தியரியில் பலவீனமான சில அம்சங்களும் உள்ளன. ஏனென்றால் வெள்ளப் புனைவுகள் இந்த மூன்று இனங்களிடம் மட்டுமல்ல, உலகம் முழுவதும் காணப்படுகின்றன. அவை கிரீஸ், அமெரிக்காவின் பழங்குடியினர், ஆஸ்திரேலியா, பசிபிக் தீவுகள் என எல்லா இடங்களிலும் பரவியுள்ளன. அவற்றின் விவரங்கள் வெவ்வேறாக இருந்தாலும் உலகம் நீரால் அழிக்கப்பட்டு ஒரு சில மக்கள் மட்டும் காப்பாற்றப்படுதல் என்ற பொதுவான மையக்கருத்து மாறாமல் இருக்கிறது. மெசபடோமியாவில் தோன்றிய ஒரே ஒரு கதை தனிமைப்படுத்தப்பட்ட கண்டங்கள் உட்பட இவ்வளவு பரவலாக பரவியிருக்க முடியுமா? இது நாம் இரண்டாவது, இன்னும் துணிச்சலான ஒரு கருதுகோளை பற்றி சிந்திக்க தூண்டுகிறது. இரண்டாவது கோட்பாடு என்ன சொல்கிறதென்றால், இந்த பிரளயக் கதை வெறும் கற்பனை அல்ல. மாறாக அது உண்மையில் நடந்த ஒரு நிகழ்வைப் பற்றிய மனிதகுலத்தின் கூட்டு நினைவு, குத்து நினைவு என்பதே. நம்முடைய தூரத்து மூதாதையர்கள் உண்மையில் ஒரு உலகளாவிய அல்லது குறைந்தபட்சம் மிக மிகப்பெரிய நீர் பேரழிவை சந்தித்திருந்தால் என்ன செய்வது? அப்படின்னா அது என்ன பேரழிவு? இதற்கு அறிவியலாளர்கள் பல விளக்கங்களை முன்வைக்கிறார்கள். மிகவும் பிரபலமான கோட்பாடுகளில் ஒன்று, சுமார் 10,000 முதல் 12,000 ஆண்டுகளுக்கு முன்னர் நிகழ்ந்த கடைசி பனிக்காலத்தின் ஐஸ் ஏஜ் முடிவோடு தொடர்புடையது. ராட்சச பனிப்பாறைகள் உருகியதால் உலகளாவிய கடல் மட்டம் திடீரெனவும் விரைவாகவும் உயர்ந்தது. ஆரம்பகால நாகரிகங்கள் உருவாகி வந்த ஒட்டுமொத்த கடலோரப் பகுதிகளும் வரலாற்றுக் கால அளவின்படி மிகக் குறுகிய காலத்திலேயே நீரில் மூழ்கியிருக்கலாம். அந்த காலகட்டத்தில் வாழ்ந்த மக்களுக்கு இது நிச்சயமாக உலகத்தின் முடிவாகவே தெரிந்திருக்கும். கற்பனை செய்து பாருங்கள், ஒன்று அல்லது இரண்டு தலைமுறைகளின் வாழ்நாளில் கடல் முன்னேறி வந்து உங்கள் நிலத்தை விழுங்குவதை. இது அவர்களின் நினைவில் அழியாத தழும்பை ஏற்படுத்தியிருக்கும் என்பதில் சந்தேகமில்லை.
இதைவிடவும் இன்னும் துல்லியமான ஒரு கருதுகோள் இருக்கிறது. அதுதான் கருங்கடல் வெள்ளப்பெருக்கு கோட்பாடு. சுமார் 7500 ஆண்டுகளுக்கு முன்பு கருங்கடல் மத்தியதரை கடலின் மட்டத்தை விட மிகக் குறைவான மட்டத்தில் அமைந்த ஒரு நன்னீர் ஏரியாக இருந்தது என்று சில புவியியலாளர்கள் நம்புகிறார்கள். உலகளாவிய சமுத்திர மட்டம் உயர்ந்தபோது மத்தியதரை கடலின் உப்பு நீர் இப்போதுள்ள பாஸ்பரஸ் நீரிணை பகுதியில் இருந்த இயற்கையான தடையை உடைத்துக் கொண்டு உள்ளே பாய்ந்தது. இந்த கோட்பாட்டின்படி நயாகரா நீர்வீழ்ச்சியை விட 200 மடங்கு சக்தி வாய்ந்த ஒரு மாபெரும் அருவி கருங்கடலுக்குள் கொட்டியது. இதனால் தினசரி 15 சென்டிமீட்டர் அளவுக்கு நீர்மட்டம் உயர்ந்தது. கடலோரத்திலிருந்த பரந்த வளமான பகுதிகள் மூழ்கடிக்கப்பட்டன. அங்கு வாழ்ந்த மக்கள் தப்பியோட வேண்டிய கட்டாயம் ஏற்பட்டது. அவர்கள் வெள்ளத்தை பற்றிய பயங்கரமான நினைவுகளை தங்களுடன் எடுத்துச் சென்றனர். இவைதான் பின்னர் புராணக் கதைகளாக மாறின. இந்த கோட்பாடு சர்ச்சைக்குரியதுதான் என்றாலும் மெசபடோமியாவிலிருந்து மத்தியதரை கடல் பகுதி வரை இந்த வெள்ளப் புராணக் கதை ஏன் இவ்வளவு வலுவாக பரவியிருக்கிறது என்பதற்கு இது ஒரு சாத்தியமான விளக்கத்தை கொடுக்கிறது. அப்படியானால் இதன் இறுதி முடிவு என்ன? ஒருபுறம் இந்த வெள்ளப் பேரழிவு பற்றிய கதை மெசபடோமியாவிலிருந்து பிற கலாச்சாரங்களுக்கு பயணித்தது, வழியில் மாற்றங்களை அடைந்தது என்பதற்கான வலுவான நிரூபணங்கள் உள்ளன. கில்கமேஷ் காவியத்திற்கும் விவிலியத்திற்கும் இடையே உள்ள விவரங்களின் ஒற்றுமைகள் வெறும் தற்செயலாக இருக்க முடியாது. மறுபுறம் ஒரு பண்டைய வரலாறு நிஜமான நிகழ்வுகளின் அடிப்படையில் அமைந்திருக்கலாம் என்ற எண்ணம் நம் கற்பனையைத் தூண்டி ஆர்வத்தை அதிகரிக்கிறது. ஒருவேளை உண்மை எங்கோ நடுவில் இருக்கலாம். பனிப்பாறைகள் உருகுவது அல்லது போஸ்பரஸ் நீரிணை உடைப்பு போன்ற நிஜமான ஒரு பேரழிவு வெள்ளம் பற்றிய முதல் வாய்மொழி கதைகளை உருவாக்கியிருக்கலாம். பின்னர் மெசபடோமியாவில் இந்த கதைகள் வலுவான மற்றும் துடிப்பான ஒரு தொன்மமாக வடிவம் பெற்றன. இந்த பிராந்தியத்தின் கலாச்சார தாக்கத்தால் அது பண்டைய உலகம் முழுவதும் பரவியது. இதுவே நாம் இன்று அறிந்திருக்கும் கதைகளுக்கு அடிப்படையாக அமைந்தது. எனவே இது வெறுமனே கதைகளை கடன் வாங்கியது அல்ல. இது திரிந்து போன வரலாற்று நினைவின் மீது தொன்மம் படிந்த ஒரு அடுக்கு எனலாம். ஆக நோவா, உத்னாபிஷ்டிம் மற்றும் மனு, மூன்று நாயகர்கள், மூன்று பேழைகள், ஆனால் ஒரே ஒரு பேரழிவு. இவர்களின் கதைகள் எவ்வளவு ஆழமாக பின்னி பிணைந்துள்ளன என்பதை நாம் கண்டோம். இவை வெறும் மூன்று வேறுபட்ட கட்டுக்கதைகள் அல்ல. மாறாக இவை வெவ்வேறு கலாச்சாரங்கள், மதங்கள் மற்றும் காலங்களின் வடிகட்டிகள் வழியாக கடந்து வந்த ஒரே மூல வரலாற்றின் மூன்று பதிப்புகள் என்றுதான் சொல்ல வேண்டும். இங்கே முக்கியமான விஷயம் என்னவென்றால், பலர் தங்கள் மதத்துக்கு மட்டுமே தனித்துவமானது என்று நம்பும் ஒரு கதை உண்மையில் மனிதகுலத்தின் பொதுவான பாரம்பரியத்தின் ஒரு பகுதியாகவும், இது நமது மூதாதையர்கள் அவர்கள் எங்கு வாழ்ந்திருந்தாலும் மிக மோசமான இயற்கை பேரழிவுகளை புரிந்து கொள்ளவும், அவற்றில் ஒரு உயர்ந்த பொருளை, தண்டனை, தூய்மைப்படுத்துதல் மற்றும் மீளுருவாக்கம் என்ற கருத்தை காணவும் எவ்வாறு முயன்றார்கள் என்பதைக் காட்டுகிறது. ஆயிரக்கணக்கான ஆண்டுகளுக்குப் பிறகும் நாம் இன்னும் இந்த கதைகளைச் சொல்லி பகுப்பாய்வு செய்கிறோம் என்ற உண்மையே அவற்றின் அசாத்தியமான சக்தியை பறைசாற்றுகிறது. இந்த காணொளியை இறுதி வரை பார்த்ததற்கு நன்றி. இது உங்களுக்கு சுவாரஸ்யமாக இருந்திருந்தால் ஒரு லைக் கொடுத்து புதிய ஆய்வுகளை தவறவிடாமல் இருக்க சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். இப்போது உங்களுக்கான முக்கிய கேள்வி என்னவென்றால், உங்கள் பார்வையில் இது என்னவாக இருந்திருக்கும்? இது ஒரு புராணத்தின் மாபெரும் பயணமா? அல்லது மனிதகுலத்தின் நினைவில் உறைந்து போன ஒரு உண்மையான பேரழிவின் எதிரொலியா? எந்த கோட்பாடு உங்களுக்கு மிகவும் நம்பத்தகுந்ததாக தோன்றுகிறது? உங்கள் கருத்தை தெரிந்து கொள்ள ஆவலாக உள்ளேன். பின்னூட்டத்தில் எழுதுங்கள்.